வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், நலம் பெற பிரார்த்தனைகள். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பொங்கலை ஒட்டி நாம் சிறப்பு இதாக விதைக்கிறத ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு நான் காட்டலான்னு இருக்கிறேன். வாங்க, சில பூ விதைகளை நான் ஆன்லைனில் வர வச்சேன். விதைகளை, பிடித்தமான விதைகள் அது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே ஹைப்ரிடாக இருக்கிற அந்த சூழலில் சில விதைகளை வச்சு நாம் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் ஆன்லைனில் விதைகளை வர வச்சேன். அது விதைக்கிறது சம்மந்தமாக இன்றைக்கி பார்ப்போம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சின்ன சின்ன ட்ரேக்கில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே ஒரு செட்டு நான் போட்ட சாமந்தி இது. இப்போது நாட்டு விதைகளே கிடைக்கிற அரிதாகி வர சூழலில் கிடைச்ச இந்த ஆன்லைனில் கிடைச்ச இது சாமந்தி நாற்று எங்கேயாவது கிடச்சிதுன்னு சொன்னால் தயவுசெய்து சொல்லுங்கள். ஆமாம், அதை எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம். நான் வாங்கிக்கிறேன் அதை. இப்போது சின்ன ட்ரே ஒன்று நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ட்ரேவை வந்து மண் கலவையை ஒரு இது பண்ணியிருக்கேன். பெரும்பகுதி மண் கலவை ஈரமாக இருக்கிறதுக்காக கொக்கோ ஃபீட் அதிகமாக நான் கலந்து வச்சுருக்கிறேன். ஒரு படுகையை நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா இது ஒரு காம்பேக்டாக, அதாவது நம்ம கையாளுவதுக்கு எளிதாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக நான் இது வச்சுன்னா ஒரு சின்ன கரண்டி, நான் அலுமினியம் இந்த ஸ்டீல் கரண்டி, இது பிளாஸ்டிக் கரண்டி இருக்கு, நான் பெரும்பகுதி பயன்படுத்துவேன். ஏன்னா வேர்கள் அறுபடாமல் இருக்கிறது இதாகும். இதை வந்து நம்ம கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுக்காக, லேசாக மண்ணை கலர்றதுக்காக நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இது ஒன்று. நான் பயன்படுத்துகிற ஒரு சின்ன கத்தி, இது கார்டன் கத்தி. இன்னும் ரெண்டு மூணு கத்திங்க இருக்குது. சின்ன சின்ன ப்ரூனர் சொல்லுவாங்க இது, அது லைட்டு, அது இது ஹார்டு, இது ஹார்டு ப்ரூனரு. நல்ல ஒரு நிறுவனங்கள்லேருந்து அது வர வச்சது இது. இப்போ நாம் விதைகளை வாங்க வாங்கியிருக்கிறோம். கங்க்ராச்சுலேஷன் சொல்லிவிட்டு ரேட்டெல்லாம் அறிவிச்சிருக்காரு. இருபது பர்சன்ட் கேஷ்பேக்கெலாம், இருபது ரூபா கேஷ்பேக் சொல்லியிருக்காரு. எதுக்குன்னு சொன்னால் ஃபைவ் ஸ்டார் போட்டாதான்னு சொல்லிட்டு. நாம் ஃபைவ் ஸ்டாருக்கு இல்லை, விதைச்சி பார்ப்போம், வந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம இது பண்ணுவோம். இதுதான் அந்த விதைகள். போர்ச்சுலுக்கா இது பேர். டேபிள் ரோஸ் சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து பெரிய இலைகள் கொண்டது போர்ச்சுலுக்கான்றது. அதை நம்ம விதைக்க போகிறோம்.
அது என்னுடைய ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதில் முதல்ல இது ஏற்கனவே நான் உங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னால் சாமந்தி விதைகளை போட்டு வச்சுருக்கேன். முளை விட்டுருக்கு. ரெண்டு ட்ரே போட்டேன், வந்துடுச்சு. இப்போ நாம் இதில் விதைச்சி சிம்பிளாக ஒரு நிமிஷம் விதைகள் லேசாக பொடியான விதைகள் இது நம்ம அப்படியே தூவி விட்றேன். இதில் டிஷ்யூ பேப்பரில் கூட நம்ம பண்ணிக்கலாம். சரி, நம்ம இது கையில் தான் இது ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இதுன்ட்டு. விதைகள் முளைகிறதே வந்து ஒரு பெரிய நுணுக்கம். அது இயற்கை வந்து அழகாக செய்யும். அதை தன்னுடைய தலைமுறையை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம விட சிறப்பாக செயல்படுறது இயற்கையினுடைய இயல்பு. அப்போ அதனால தான் உலகம் இன்னும் அழியாமல் இருக்குது. இயற்கைன்னு தன்னை தகவமைத்து கொண்டு இருக்குது. இது பாருங்கள், கையிலெல்லாம் விரலெல்லாம் ஒட்டியிருக்கு. நான் எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டேன். கொஞ்சம் சேஃப்டிக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மண் சரியில்லை, முளையில்லைன்னு சொன்னால் அடுத்த இதில் நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய இயல்பு என்னென்னு சொன்னால், ஆன்லைனில் வர வச்ச உடனே நான் அதை ரிவ்யூ பண்ணுறது எனக்கு வழக்கம். உள்ளது உள்ளபடியே ரிவ்யூ பண்ணிவிடுவேன். இந்த ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அதுக்காகவோ கேஷ்பேக்காகவோ அதுக்காகலாம் கிடையாது. தவறாமல் நான் ரிவ்யூ கொடுத்துருவேன் எல்லாருக்கும். ரிவ்யூக்காக நான் இது போட்டிருக்கேன். ஓகே, மேலோட்டமாக சின்ன சின்ன விதைகள் விதைகள் விதைக்கும் போது விதைகளுடைய தடிமனத்துக்கு ஏற்ற தான் ஆழமாக உள்ள நடணும். ரொம்ப அதிகமாக நட்டுறக்கூடாது. ஏன்னா மண்ணை கிளறிட்டு வெளியே வரணும் விதை. அது அதுக்கு ரொம்ப போராடு போராடுறதுக்கான ஒரு இதை நம்ம கொடுக்கக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம என்ன அடுத்தது என்ன செய்யணும்? அடுத்த நிலையில் இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான். ஸ்ப்ரேயர், இதுவும் ஆன்லைனில் வாங்கின ஸ்ப்ரேயர் நல்லா இருக்குது. அரை லிட்டர் இது, கைக்கு அடக்கமாக இருக்குது. அவ்வளோதான். நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டோன்னா போதும். போட்டு எலி தொல்லைகள் எறும்பு தொல்லைகள் இல்லாத இடமா ஒன்று வச்சிடணும். இங்கே மழை சூழல் இருக்குது சென்னையில், பரவாயில்ல தமிழ்நாட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொங்கல் வந்து மழையோடு வந்திருக்கு. புத்தாண்டும் மழையோடு தான் வந்துச்சு. அவ்வளோ போதும். இது இது தொட்டால் கூட அது ஒட்டிட்டு வந்துடலாம். அதனால் நான் அப்படியே இந்த விதைகளை வந்து பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுட போகிறேன். நாம் இப்போ அந்த டேபிள் ரோஸ் விதைகளை நம்ம இதில் விதை விதைச்சிருக்கோம். இதனோட ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இறைவன் நாடினால் காணொலியில் சந்திக்கிறோம் நண்பர்களே. நன்றி. பத்திரமா இருந்துக்குங்க. நலம் பெற பிரார்த்தனைங்க.